ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து எல்லாமே வந்து அவங்களுக்கு இவங்களுக்குன்னு நீங்கள் வந்து எதுவும் இது பண்ணாமல் உங்களால் முடிஞ்ச விஷயங்களை நீங்கள் தைரியமாக வந்து ஃபேஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே வந்து ஒரு இதான ஒரு விஷயமா தான் இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான்ப்பா, நான் இல்லைங்கள, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களில் நீங்கள் வந்து தைரியமாக இருக்கிறீங்களா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அதுதான் நம்மளுக்கு ஒரு சில நாட்களில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மனசை வந்து இது பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் வந்து இல்லைங்கள, ஆனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தேவையான விஷயங்களில் நீங்கள் வந்து எல்லாரையும் எல்லா விஷயத்துக்கும் வந்து சார்ந்து ஒரு சில விஷயங்களை வந்து இருக்காமல் புரிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து பார்த்துக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்கள்லையா இருக்கட்டும், அதெல்லாம் நம்மளுக்கு புரியாத விஷயமா இருக்கிறதுக்கான ஒரு இதாக இருக்கிறதுக்கு இது பண்ணுறது மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எப்போதுமே ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து கொஞ்சம் மாறுதல் எதிர்பார்க்குறதாகவும் இருந்தாலும் சரி, இல்லை அடுத்தடுத்த விஷயங்கள்ல நம்மளுக்கு தேவையான ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து இது பண்ணாலும் சரி, நம்மளுக்கு அதுக்கு மேலே வந்து யாரும் எந்த விஷயத்துலையும் என்னால் வந்து சொல்கிறதுக்கான ஒரு வழிங்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் யாரையும் நான் வந்து குறை சொல்ல விரும்பலை. குறை சொன்னால் சொல்லிக்கிட்டே தான் இருக்கலாம். அதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நானே வந்து பார்த்துக்கிறேன், பண்ணிக்கிறேன். எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் எதுவும் வந்து காரணம் கிடையாது அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு இது விஷயமும் சரியாக வந்து பயன்பட்டால் மட்டும்தான் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நமக்கு சரியான ஒரு இதில் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சரியான ஒரு இதை இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எப்போதுமே ஒரு சில விஷயத்தில் நம்ம வந்து யாரையும் எந்த விஷயத்துக்கும் சரியில்லாத மாதிரி யோசிச்சுக்கிட்டு நம்ம இது பண்ணாமல் நம்மளுக்கு தகுந்த விஷயங்களை நம்ம வந்து ஓரளவு வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து இது பண்ணணுன்னாலே அதுவே நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான விஷயமா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரிதான் நான் இல்லைங்கல, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளால் ஒரு சில விஷயங்களை ஒரு பக்குவமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம். என்னால் இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்துலையும் அவங்கக்கிட்டேயும் சரி, இல்லை மற்றவங்கக்கிட்டேயும் சரி, ஈஸியாக வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மைங்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதுமே எல்லா விஷயத்துலையும் யாரும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு சரியான ஒரு பங்களிப்புங்கிறது இருக்காது. அதுதான் வந்து நான் உங்ககிட்ட சொல்லக்கூடியதாக இருக்குது அப்படின்னோடனே, தகுந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எந்த ஒரு விஷயமும் எதாக இருந்தாலும் வந்து பண்ண முடியும், செய்ய முடியும் அப்படின்னோடனே, சரி விஷயத்த நம்ம வந்து பார்த்துக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நம்மளுக்கு யாரும் எந்த விஷயத்துலையும் வந்து சப்போர்ட்டிவாக இல்லை அப்படிங்கிறதுல தான் நம்ம ரொம்ப இதாக இருக்கிறோம் அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கல. நான் இப்பப்போ வந்து இந்தந்த விஷயத்தில் வந்து நம்ம ஒருத்தரை ஒருத்தர் நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே எனக்கு எந்த விஷயமும் வந்து சரியாக தோணலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானுமே முயற்சி பண்ணி பார்க்குறேன். ஏன்னா முயற்சிகள் நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து கை கொடுக்குறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏற்றுக்க முடியலைனாலும் அதையெல்லாம் நம்ம அனுசரித்து போய் தான் நம்ம வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு போகிறதுக்கான ஒரு இதாக இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான், இல்லைங்கள.